உஷார்! FDA all தடை செய்யப்பட்ட சிவப்பு சாயம் இந்த 9 உணவுகளில் உள்ளது என தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவப்பு நிற புரோஸ்டிங்கானது கேக் மற்றும் பேஸ்ட்ரிகளில் பிரபலமாக பயன்படுத்தப்படுகிறது. சிவப்பு எண் 3 சாயத்தை பயன்படுத்தி இது செய்யப்படுகிறது. முதலில் செர்ரிகள் பழத்தை வெளுக்க சல்பர் டை ஆக்சைடு மற்றும் கால்சியம் குளோரைடு கொண்ட உப்பு நீரில் முக்கி எடுக்கின்றனர். பின்னர் சிவப்பு சாயம் எண் 3 சர்க்கரை பாகு மற்றும் உணவு வண்ணங்களின் கலவையில் ஊற வைக்கப்படுகின்றன. புட்டிங் சீஸ்கேக்குகள் தயாரிப்பதற்கு பிரபலமாக பயன்படுத்தப்படும் பதிவு செய்யப்பட்ட பழ காக்டெயில்களில் சிவப்பு சாய எண் 3 பயன்படுத்தப்படுகிறது. இது உணர்திறன் உள்ளவர்களுக்கு ஒவ்வாமை எதிர்வினைகளை ஏற்படுத்தும். இறைச்சியை பதப்படுத்தும் போது சிவப்பு சாய எண் 3 சோடியம் நைட்ரேட் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் போன்ற இரசாயன சேர்க்கைகளிலிருந்து பேக்கன் இளஞ்சிவப்பு நிறத்தை பெறுகிறது. இவை நேரடியாக புற்றுநோயை உண்டாக்கவில்லை என்றாலும் அவை இறைச்சியில் உள்ள மற்ற பொருட்களுடன் தொடர்பு கொள்ளும் போது தீங்கு விளைவிக்கும் சேர்மங்களை உருவாக்கலாம். சில கடைகளில் விற்கப்படும் ஸ்ட்ராபெரி மில்கில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சிவப்பு சாய எண் 3 மற்றும் சிவப்பு சாயம் 40 போன்ற செயற்கை நிறங்கள் இருக்கும். நேரடியாக செய்யும் பொது பிங்க் நிறம் குறைந்த லவ் இருக்கும். கண்ணை கொள்ளை கொள்ளும் நிறத்திற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. அதிக உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சி செய்பவர்கள் உட்கொள்ளும் புரோட்டீன் ஷேக்குகள் கூட சிவப்பு சாய எண் 3 உள்ளன. இது சுவாச பிரச்சனைகள் மற்றும் எரிச்சலை ஏற்படுத்தும். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் விரும்பும் மிகவும் பிரபலமான இறைச்சிகளில் சாசேஜ்கள் உள்ளன. மேலும் அவை செயற்கை உணவு வண்ணங்கள், குறிப்பாக சிவப்பு சாய எண் 3 ஆகியவற்றைக் கொண்டுள்ளன. சிவப்பு எண் 3 போன்ற உணவு வண்ணங்கள் தாவர அடிப்படையிலான இறைச்சிகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான, கோடை காலத்தில் மிகவும் விரும்பி உண்ணப்படும் குச்சி ஐஸ்களில் சிவப்பு சாய எண் 3 அதிகம் பயன்படுத்தப்படுகிறது.